உட்காந்து எம்ஜிஆர் பத்தி பேசுனா எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கணுங்க. அவர் வர்றப்பே அந்த ஆலமரம் இருக்கோ இல்லையோ ஒரு விழுதுல வருவார், பார்த்துருக்கீங்களா? வந்த உடனே காப்பாற்றுவார். சொல்லுவாங்க நன்றிம்பாங்க, என் கடமையை தான் செஞ்சேன் அப்படிப்பாரு. அவர் வர்ற போது நமக்கு என்ன மகிழ்ச்சி, யார் இருக்கிறார்கள் யார் இருக்கிறார்கள், நான் இருக்கிறேன் அப்படிப்பாரு. எங்க வீட்டு பிள்ளை படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சோகமான எம்ஜிஆர், நம்மளை எல்லாம் காப்பாற்ற யார் இருக்கா யார் இருக்காரு பண்டரி பாய் அவங்களும் சொல்லிட்டு இருக்கப்ப அடுத்த ஷாட் என்ன தெரியுங்களா, சடார்னு அப்படி தள்ளிட்டு ஒரு குத்து விடுவாருங்க எம்ஜிஆர், நான் இருக்கேன் அப்படிப்பாரு.
எங்களை காப்பாத்த யாருமே இல்லையா?
நான் இருக்கேன், பயப்படாதீங்க.
படம் பார்த்துட்டு இருக்க எங்க வீட்டு பிள்ளை மாதிரி ஓடின ஓட்டம் வேற எதுவுமே கிடையாது. அதுலையும் அந்த சாட்டையை கையில் வச்சு கருப்பு சட்டை, வெள்ளை பேண்ட்டு, சிவப்பு கலர்ல ஷூ. இப்போ நீங்க திருப்பி பாருங்களேன், ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன், உடன் உழைக்க சொல்வேன், அதில் பிழைக்க சொல்வேன், அவன் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். எவ்வளவு அருமையான வார்த்தைங்க.
வேதனை படமாட்டான் உயிர் உள்ளவர், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டான்.